நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும் திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டில் ஒரு பெரிய மரம் ஒன்று இருந்துச்சு. அந்த மரத்தின் ஒரு கிளையில் ஒரு தூக்கணாங்குருவி வசித்து வந்தது. அந்த தூக்கணாங்குருவி ஒரு அருமையான கூடு ஒன்று கட்டுச்சு. அந்த கூடு எப்படி இருக்குன்னா, அங்கே கிடைக்கக்கூடிய இலை, தழை, சருகு, குச்சி, நார், நரம்பு இது மாதிரி பொருட்களெல்லாம் சேகரித்து ரொம்ப அற்புதமான ஒரு கூடு. பொதுவாக தூக்கணாங்குருவியுடைய கூடு நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அதனுடைய நுழைவு வாயில் எப்படி இருக்கும்னா, அது அந்த கூட்டின் அடிப்பகுதியில் இருக்கும். எவ்வளவுதான் மழை பெஞ்சாலும் அந்த கூட்டுக்குள்ளே ஒரு சொட்டு தண்ணி கூட இறங்காது. மழைக்காலத்தில் மட்டும் இல்லாமல் மற்ற காலங்கள்லையும் அந்த கூடு அந்த குருவிக்கு ஒரு பாதுகாப்பான வாழ்விடமாக அமையும். இந்த தூக்கணாங்குருவியை ஆங்கிலத்தில் இன்ஜினியர் பேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேருந்தே அந்த கூட்டின் சிறப்பு நமக்கு நல்லா விளங்கும். இப்படி கூடு கட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த மரத்தில் இன்னொரு கிளையில் ஒரு குரங்கும் வசித்து வந்தது. இந்த தூக்கணாங்குருவி கூடு கட்டும்போது அந்த குரங்கை பார்த்து, குரங்கண்ணா நீங்களும் இதே மாதிரி ஒரு கூடு கட்டி வச்சிங்கன்னா மழை காலத்தில் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படின்னு அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கும். இதை கேட்ட அந்த குரங்கு, அடப்போ உனக்கு ஒரு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே அது கிளை கிளை தாவி வேறு வேலையை பார்க்க போயிடும். இப்படியே இருக்கும்போது மழைக்காலமும் வந்துச்சு. ஒரு நாள் பெரிய அடை மழை, ரெண்டு நாளாக தொடர்ச்சியாக மழை பெய்யுது. அப்போ குருவி அந்த கூட்டுக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக அதுக்கான எல்லா வகையான பாதுகாப்போடையும் அது இருக்குது. இப்படி இருக்கும்போது அந்த குரங்கு தொடர் மழையினாலேயும் அதுக்கு உணவு கிடைக்காததுனாலையும் அது போக வழி இல்லாமல் அந்த கிளையிலே நனைஞ்சபடி ரொம்ப நடுங்கி போய் குளிரில் உடல்நிலை பாதிக்கப்பட்டு கிடுகிடுன்னு கை காலெல்லாம் உதறல் எடுத்து போய் உட்காந்துருக்கு. இதை பார்த்து பரிதாபப்பட்ட அந்த குருவி, குரங்கண்ணா நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, என்ன மாதிரியே நீங்களும் அந்த வெயில் காலத்திலே ஒரு கூட்டை கட்டி வச்சுருந்தீங்கன்னா இப்போ ரொம்ப பாதுகாப்பாக இருக்கலாமே அப்படின்னு சொல்லிச்சு. இதை கேட்டோடனே அந்த குரங்குக்கு பயங்கர ஆத்திரம். நான் இங்கே மழையில் நனைஞ்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நீ எனக்கு கூடு கட்டலைன்னு சொல்லி உபதேசம் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் என்னையை கேலி வேறு பண்ணுறியா, உனக்கு கூடு இருக்கிறதுனால தானே நீ என்னையை பார்த்து இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லி பாஞ்சு வந்து இந்த தூக்கணாங்குருவி கூட்டை கையால் பிடுங்கி அதை நார் நாராக கிழித்து தரையில் வீசி எரிஞ்சிட்டு இப்போ அந்த குருவியும் மழையில் நனைஞ்சு ரொம்ப கஷ்டத்துக்கு உள்ளாச்சு. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நல்லது சொன்னால் கூட அதை தகுதி அறிந்து அதை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் உடையவர்களுக்கு தான் நம்ம சொல்லணும். இப்படி உலகியல் விஷயத்தில் நல்லது சொல்கிறதுக்கே பக்குவம் பார்க்கணுன்னா அருளியல்ல இறைவன் திருவடியை அடைவதற்கு உபதேசம் பண்ணதுக்கு எவ்வளோ பக்குவம் பார்க்க வேண்டியிருக்கும். இதைத்தான் வானரம் மழைதனில் நனைய தூக்கணம் தான் ஒரு நெறி சொல தாண்டி பிய்த்திடும் ஞானமும் கல்வியும் நவின்ற நூல்களும் ஈனர்க்கு உரைத்திடில் இடர் அது ஆகுமே அப்படின்னு விவேக சிந்தாமணி நமக்கு தெரிவிக்கிறது. அதாவது ஞானத்தை போதிக்கக்கூடிய நூல்களை பற்றி உபதேசிக்கிறதுக்குன்னு ஒரு தகுதி இருக்குது. அது யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் நம்ம உபதேசிக்கணும். அதை விட்டுட்டு சாதாரணமாக அறிவில்லாதவர்களுக்கும் அதை புரிந்து கொள்ள தகுதி இல்லாதவர்களுக்கும் உபதேசித்தோன்னா அது அவங்களுக்கு புரியாததோடு மட்டும் இல்லாமல் அதனால உபதேசித்தவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு துன்பம் கூட நேரிடலாம் அப்படிங்கிற எச்சரிக்கையாக இந்த பாட்டு நமக்கு தெரிவிக்கிறது. இதனால தான் அந்த காலத்தில் அருளாளர்கள்லாம் உலகுக்கு உபதேசிக்கும் போது அவனுக்கு இவனுக்குன்னு குறிப்பிட்டு சொல்லாமல் அந்த உபதேசத்தெல்லாம் தன்னுடைய பேர்லேயே ஏற்றி தனக்கு சொல்வது போல, தன்னுடைய நெஞ்சுக்கு சொல்வது போலேயே பாடல்கள் எல்லாம் அமைச்சாங்க. உதாரணத்துக்கு நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் நீனாளும் நல் நெஞ்சே நிலை கண்டாய் ஆரறிவார் சானாளும் வாழ்நாளும் சாய்க்காட்டம் பெருமார்க்கே பூநாளும் தலை சுமப்ப புகழ் நாமம் செவிகேட்ப நானாளும் நவிந்தேற்ற பெறலாமே நல்வினையே அப்படின்னு நமக்கு அருளி செய்திருக்கிறார். ஞானசம்பந்தர் எப்பவும் இறைவன் திருவடியை பண்டு மறவா சிந்தையராக இருந்தார். தன்னுடைய முதல் பதிகத்திலேயே முனைநாட்பணிந்தேத்த அருள் செய்த அப்படின்னு நமக்கு தெரிவிக்கிறார். அதாவது பல பிறவிகளாக, இந்த பிறவியில் மட்டும் இல்லாமல் பல பிறவிகளாகவே அவன் இறைவன் திருவடியிலேயே தன்னுடைய சிந்தையை வைத்திருந்தார் அப்படிங்கிறது அவர் வாக்காலே நமக்கு தெரியுது. அப்படிப்பட்ட ஒருத்தர் இறை வழிபாட்டில் இல்லாமல் உலகியல் விஷயங்களிலே ஈடுபட்டுக்கிட்டு இருப்பார். இருந்தாலும் ஒரு உபதேசத்தை செய்யும் போது இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறத மக்களுக்கு சொல்லும்போது அவங்க எப்படி ஏற்றுப்பாங்க? அதை வந்து பக்குவமுடையவர்கள் உடனே ஏற்றுக்குவாங்க, பக்குவம் இல்லாதவர்கள் இவர் என்ன சொல்கிறது நம்ம என்ன கேட்குறதுன்னு நினைப்பாங்க. அதனால் இந்த உபதேசத்தை வெளியில் பொதுவாக சொல்லாமல் தன்னுடைய நெஞ்சுக்கு அதை உபதேசமாக சொல்வதைப் போல இந்த பாடலை நமக்கு அமைத்து அருளி செய்திருக்கிறார். உலகியல் விஷயங்களுக்கே இவ்வளவு பார்க்கணும்னா அப்போ அருளியல் விஷயத்தில் எவ்வளவு பார்க்க வேண்டியிருக்கும். அதனால தான் உபதேசம் பண்ணும்போது குருநாதர் அந்த ஆன்மாக்களுடைய வகை அறிந்து, அதாவது மூணு மலமுடைய சகலர்கள், இரண்டு மலமுடைய பிரளயாகலர், ஒரு மலமுடைய விஞ்ஞானகலர் அப்படிங்கிறதெல்லாம் அறிந்து அவரவர்களுடைய பக்குவத்திற்கேற்ப, அதுலேயும் சகலர்கள்லையும் பாகுபாடு உண்டு, அவரவருடைய நிலைக்கேற்ப சமயம், விசேடம், நிர்வாணம் போன்ற தீட்சைகளில் அந்த உபதேசங்களை வேறு விதமாக செய்து இறைவன் திருவடியை அடையக்கூடிய மார்க்கத்தை நமக்கு காட்டுறாங்க. அதை பற்றி விரிவாக சொல்ல வந்த மெய்கண்ட சாத்திர நூல்களுள் சிறந்ததாக கொள்ளக்கூடிய சித்தியார்லையும் பண்டை நல் தவத்தால் தோன்றி பரமனை பக்தி பண்ணும் தொண்டரை தானே தூய கதியினில் தொகுப்பன் மார்க்கர் கண்டநூல் ஓதி வீடு காதலிப்பவர்கட்கு ஈசன் புண்டரிகத்தால் சேரும் பரிசினை புகழலுற்றாம் அப்படின்னு சொல்லி இந்த நூல் என்ன சொல்லு வருது, அதை கேட்கக்கூடிய தகுதியுடையோர் யார், அவர்களுக்கு தகுதி அறிந்து எப்படி உபதேசம் பண்ணணும், அதனால் என்ன பயன் விளையும் அப்படின்னு சொல்லி தகுதியுடையோருக்கே உபதேசம் என்பது செய்யப்பட வேண்டும், மற்றவர்களுக்கு செய்யக்கூடாது. அந்த தகுதியுடையோர்களிலும் பாகுபாடு உண்டு, அவரவர் பக்குவத்திற்கேற்ப உபதேசம் வேறுபடும், அதன் பயன்களும் வேறுபடும் அப்படிங்கிறத நமக்கு தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதனால தான் பக்குவமுற்றவர்களுக்கு மட்டுமே தீட்சைகள் செய்வது அப்படிங்கிற ஒரு நிலை சைவ சமயத்தில் இருக்கிறது. இதன் மூலமாக இறைவன் திருவடியை அடையக்கூடிய முக்தி இன்பம்ங்கிறது எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது தானே, இதில் ஏன் பக்குவங்கிற பாகுபாடு பார்க்குறீங்க அப்படின்னு பிற சமயத்தவர்களின் கேள்விக்கு ரொம்ப தெளிவான பதில் இதன் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. சிவா திருச்சிற்றம்பலம். நம்ம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா.